அனைத்து இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்கும் இதயம் கனிந்த ஈகை திருநாள் நல்வாழ்த்துக்கள். தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை லண்டன் போயிட்டு தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு. வந்த உடனே அவரோட வேலைகளை ஆரம்பிச்சிருக்காரு.
ம்.
புரண்டு இழுக்கிறது பத்திரிகையாளர்களை.
ஆமா. ஒரு நாலு நாள் இல்லாம இருந்தார்ல. இப்ப திரும்ப ஆரம்பிச்சிருக்காரு.
ம் ம்
அ என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, காமன் சென்ஸ் இருக்கா? முட்டாள்தனமான கேள்வி கேட்கிறீங்க அப்படின்னு ரொம்ப வந்து கோவமாவே பேசியிருக்காரு.
ம்
அ ஒரு பத்திரிகையாளர் வந்து கேள்வி கேட்டாரு. நீங்க லண்டன்ல வந்து செந்தில் பாலாஜியோட தம்பிய தான் ரகசியமா சந்திச்சுட்டு வரீங்களாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்டாரு.
ம்
அந்த கேள்விக்கு தான் இந்த மாதிரி பதில் வந்து சொல்லியிருக்காரு.
ஆமா, அதுல என்னன்னா உங்க சோர்ஸ் யார் சொன்னது?
அ அதுல தான் ம்.
ஸ்டாலின் உங்ககிட்ட சொல்லி அனுப்பிச்சாரா, இல்ல உதயநிதி சொல்லி அனுப்பிச்சு விட்டாரா? ஓகே, அவங்களும் அரசியல் இருக்காங்க, துர்கா ஸ்டாலின் சொல்லி அனுப்பிச்சு விட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அரசியல்ல அவங்க பிகைண்ட் the screen இருந்தா கூட அந்த மாதிரி பேரெல்லாம் இழுக்க வேண்டிய அவசியம் கிடையாது பிரஸ் மீட்ல.
ம்.
இவர் ஆல்ரெடி பிரஸ் மீட்ல உட்காந்து கிசு கிசு பேசணும்னா போறது அண்ணாமலை.
ஆமா.
ஆனா அங்க உட்காந்துட்டு பத்திரிகை கிளாஸ் எல்லாம் அடிக்கடி வந்து எடுத்துக்கிட்டு இருப்பாரு. இந்த காலை கூட நம்மளும் கேட்க வேண்டியதா இருக்கு.
ம். ஆமா. அதுக்கு தான் ரொம்ப திமுகல இருந்து என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, அடிக்கடி இவர் வந்து வந்து ஸ்டாலினோட மனைவி துர்கா ஸ்டாலின் பேரை எடுத்துக்கிட்டே இருக்காரு.
ம்
இது ஒரு அநாகரிகமான அரசியல் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க.
ம்
அந்த கேள்வி வந்து ஒரு அபத்தமான கேள்வின்னு அவர் நினைச்சிருந்தாருன்னா அதை கடந்து போயிருக்கலாம். அதுக்கு ஏன் இந்த மாதிரி ஒருத்தர் வந்து மடக்கி அந்த இடத்துல தன்னோட ஒரு ஹீரோயிசம் மாதிரி அவர் பண்ணிட்டு இருக்காரு இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கடுமையா சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா, அந்த ஒரு அஞ்சு நிமிஷம் வாக்குவாதத்துல ஒரு நிமிஷம் இருங்க நான் ஒரு மாநில தலைவர் பேசுறேன், ஒரு நிமிஷம் இருங்க நான் ஒரு மாநில தலைவர் பேசுறேன்.
ம். ம்.
இப்ப ஒரு மாநில தலைவர்னு யாரு சொன்னா?
அவருக்கே ஒரு சந்தேகம் இருக்கு போல.
அதை சொல்லி சொல்லி ஓகே நம்ம மாநில தலைவரா இருக்கோம்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்ணிக்கிட்டு இருக்காரு அவரு.
ஆமா, பண்ணிட்டு இருக்காரு. ஆனா ரொம்ப பதட்டமாயிட்டாரு அந்த கேள்வி கேட்டதுக்கு அப்புறம்.
ஆமா, அதே மாதிரி எப்ப பாத யாத்திரை போ போக போறீங்கிறதுக்கு இதே மாதிரி ஏப்ரல் பதினாலாம் தேதி ஒரு பிரஸ் மீட் வச்சாரு. ஆனா பிரஸ் மீட் யாரும் கேள்வி கூடாதுன்னு வந்து சொன்னாரு.
ம்.
பிரசன்டேஷன்லாம் பண்ணாரு. அடுத்த ஒரு வாரத்துல இதே இடத்துக்கு நீங்க வாங்கினாரு. அந்த பிரஸ் மீட் வரைக்கும் வைக்க வைக்கவே இல்லை.
ம்.
இந்த பிரஸ் மீட் வச்சாலும் உங்களுக்கு யார் சொல்லி அனுப்பிச்சு விட்டா, ஆயிரம் ரூபாய் பணம் கொடுத்தாங்களான்னு சொல்லிட்டு இந்த மாதிரியே தான் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறது.
ம்.
இப்ப சரி எப்ப பாத யாத்திரை போவீங்கன்னா ஒன்பதாம் தேதி போறேன், தேதி அப்புறமேட்டு சொல்றேன். இது என்னது இது?
இல்ல எந்த வருஷம்னு அப்புறம் சொல்றேங்கிறத அப்படி சொல்லிட்டாரு போல. ஆனா இவர் வந்து ஆதாரம் கேட்டாரு பாத்தீங்களா? இவர் பயங்கரமான ஆதாரங்கள்லாம் வேற காமிச்சிருக்காரு.
ஆஹ்
அந்த வாட்சுக்கு பில்லு ஒரு வெள்ளை பேப்பர்ல சைன் போட்டு கொடுத்தாரு. அப்புறம் எக்ஸல் ஷீட் எடுத்துட்டு வந்தாரு. இவர் வந்து இப்ப ஆதாரம் கேட்டிருக்காரு.
அதான் கேட்டிருக்காரு.
ம்.
ஓகே, இது எல்லாமே கால கொடுமைகளை தாண்டி வேற என்ன இருக்கு?
ம்.
ஆஹ் இதெல்லாம் அனுபவிச்சுதான் ஆகணும் நம்ம.
ஆமா. ம்.
தமிழ்நாடு அரசின் நாற்பத்தி ஒன்பதாவது தலைமைச் செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறார் சிவதாஸ் மீனா. இறையன்பு வந்து நாளோட ஓய்வு பெறாரு. இந்த பதவி யார் வருவார்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பட்டியல இருந்தது. நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் இவர் தான் டிக்கெட் அடிக்க போறாங்கன்னு சொல்லிட்டு அதிகாரப்பூர்வமான தகவலே வெளியாயிருக்கு.
ம்.
சிவதாஸ் மீனா டிக்கெட் அடிக்கப்பட்டிருக்கார். இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாவது பேட்ச் ஐஏஎஸ் பேட்ச். காஞ்சிபுரத்துல சப் கலெக்டரா அந்த பயிற்சி பெற்று பணியாற்ற வந்தாரு. நிறைய மாவட்டங்களுக்கு வந்து கலெக்டரா இருந்திருக்காரு. அதெல்லாம் தாண்டி நில நிர்வாகத்துறை, போக்குவரத்து துறை, நகராட்சி துறைன்னு பல்வேறு துறைகள்லையும் வந்து செயலராக பணியாற்றியிருக்கார்.
ஓகே.
இப்போ வந்து நகராட்சி துறையுடைய கூடுதல் செயலராக இருந்தவர் தான் சிவதாஸ் மீனா.
ம்.
இப்போ வந்து இறையன்பு அவருடைய போஸ்டிங் வந்து பணியாற்ற போகிறார். இறையன்புக்கு நிறைய வாய்ப்புகள்லாம் கொடுத்தாங்களாம். நீங்க ஆலோசகரா இருங்க, நிறைய போஸ்டிங்லாம் கொடுத்துருக்காங்க, பட் எதுவுமே வேணாம்னு சொல்லிட்டு ரெஸ்ட் எடுக்க போறாராம்.
ம். ஆமா. புத்தகங்கள் எழுதுறது, அந்த புத்தக வாசிப்பு இந்த மாதிரி ஓய்வெடுக்கணும்னு அவர் விரும்புறதா சொல்றாங்க.
ம்.
ஆனா வந்து முதலமைச்சர் தரப்புல இருந்து நீங்க ஏதாவது ஒரு பதவி எடுத்துக்கங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்களாம். அது அவர் என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறது நாளைக்கு அவர் ஓய்வு பெற்றதுக்கு அப்புறம் தான் தெரியும்.
ம்.
அ இவர் தலைமைச் செயலாளருங்கிறது ஒரு முக்கியமான பொறுப்பு. அ சிவ்தாஸ் மீனா வந்து ஒரு திறமையான அதிகாரின்னு சொல்றாங்க.
ம்.
நம்ம அவரோட நடவடிக்கைகளை வந்து பொறுத்திருந்து பார்ப்போம்.
நிச்சயமா. அதே மாதிரி யார் யாரெல்லாம் தலைமைச் செயலகத்துல முக்கியமான பொறுப்புகள் இருந்தாங்களோ எல்லாருமே அந்த பதவிகள்லாம் வேணான்னு சொல்லிட்டு விலகுறாங்களாம்.
ம். ம். ஓ!
டேவிட்சன் தேவாசீர்வாதம் அவரே தான் ஏடிஜிபி வேணாம், உளவுத்துறை வேணாம்னு சொல்லிட்டு வேற டிபார்ட்மெண்ட் மாறி இருக்காரு. எரியன் புக்கு நீ ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் நிறைய போஸ்டிங் கொடுத்தாலும் அவரும் வேணாம்னு வந்து சொல்றாரு.
ம்.
இது எல்லாமே அவங்க என்ன நிறைய தலைமைச் செயலகத்துல விசாரிச்சாங்க என்ன சொல்றாங்கன்னா, அதிகாரிகள் நிறைய இன்புட்ஸ் கொடுக்குறாங்களாம், பட் ஆட்சியில் இருக்கிறவங்க கேட்கறது கிடையாது அது. அதனால நம்ம இன்புட்ஸுக்கும் மரியாதை இல்லை, ஏதாவது சிக்கலாச்சுன்னா நம்ம தலைவா உருட்டுவாங்க, எதுக்கு நம்ம சைலண்ட் ஆயிடலாங்கிறதா அவங்களுடைய நிலைப்பாடா இப்போதைக்கு இருக்கான்.
ஓகே. ஓகே. அதே மாதிரி டிஜிபி சைலேந்திர பாபுவும் ஓய்வு பெறாரு. அந்த இடத்துக்கு சங்கர் ஜிவால் வருவாரு அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு இரவுக்குள்ள அதுவும் அதிகாரப்பூர்வமா அறிவிக்கப்படலாம்.
ம்.
அஹ் சென்னை கமிஷனரா வந்து சந்தீப் ராய் ரத்தோர் வருவாரு அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் அறிவிப்பு இனிமே வெளியாகும். பொறுத்திருந்து பார்ப்போம்.
இப்ப தமிழ்நாட்டுடைய உயர்கல்வித்துறை அமைச்சரா இருக்கவர் பொன்முடி. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணு வரைக்கும் போக்குவரத்துறை அமைச்சரா இருந்தாரு திமுக ஆட்சி காலத்துல.
ம்.
ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஜெயலலிதா ஆட்சி காலத்துல வருமானத்தை அதிகமா சொத்து குவிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வழக்கு பாஞ்சிருந்தது. மூணு கோடி எட்டு லட்சம் ரூபா அதிகமா சொத்து சேர்த்திருக்காராம்.
ஓஹோ!
ரெண்டாயிரத்தி ரெண்டுல வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்களா? இப்ப என்ன வருஷம்,
ம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு.
இருபத்தொரு வருஷமா விசாரிச்சுட்டு இருக்காங்க.
ஆஹா.
நூறு சாட்சியங்கள் மேல விசாரிச்சு இப்ப நேத்து வந்து கோர்ட் வந்து தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. பொன்முடி அவருடைய மனைவி விசாலாட்சி எல்லாமே கோர்ட்ல நேரடியா ஆஜராயிருக்காங்க.
ம்.
நீதிபதி விசாரிச்சுட்டு போதிய ஆதாரங்கள் இல்லாததுனால விடுவிச்சிருக்காங்க.
ஓகே. இருபத்தோரு வருஷம் கழிச்சு விடுவிச்சிருக்காங்களா?
ஆமா,
ஆனா அந்த போக்குவரத்து துறைங்கிறதும் ஒரு மாதிரி இந்த பால்வளத்துறை மாதிரி தான் போல. செந்தில் பாலாஜியும் இப்ப அந்த போக்குவரத்து துறை மோசடியில தான் மாட்டியிருக்காரு. இவர் மேலேயும் அந்த வழக்கு தான் இருந்திருக்கு, பொன்முடி மேலேயும்.
பட் பொன்முடி தப்பிச்சிட்டார்ல.
ஆமா, தப்பிச்சிட்டாரு.
ம் அது
அஹ் செந்தில் பாலாஜி பார்க்கணும் இனிமேதான் என்ன நடக்குதுன்ட்டு.
ஆமா, அவர்தான் நீதிமன்றத்துல வலியோடு இருக்கிறேன்லாம் பேசியிருக்காரு நீதிமன்றத்துல.
ம். ஆமா, அந்த காணொலி மூலமா ஆஜராகும் போது எப்படி இருக்கீங்கன்னு கேட்டிருக்காங்க நீதிபதி.
ம்.
வலிலாம் இருக்குங்க கொஞ்சம் அப்படின்ட்டு இருக்காரு. இருந்தாலும் வந்து ஜூலை
உள்வலியா, மனசு வலியா, இல்ல உடம்பு வலியா, இல்ல பொதுவான வலி?
ம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமா.
அஹ் இருந்தாலும் ஜூலை பன்னெண்டு வரையும் நீட்டிச்சிருக்காங்கல்ல காலம்.
ம். ஆமா, இலாக்கா இல்லாத அமைச்சர் அவர்னா செந்தில் பாலாஜி தான்.
ம்.
அதே மாதிரி சேகர் பாபு இருக்காருல்ல, சேகர் பாபு இந்து அறநிலைத்துறை அமைச்சரா இருக்காரு.
ஆமா.
அவர் வந்து அதிமுக தான் வந்தவர் திமுகவுக்கு.
ம்.
இருந்தா கூட DMK ல இருக்கிற சில பேர் கூட எப்பயுமே ஒரு சைலண்ட் வார் தான் பண்ணிக்கிட்டு இருப்பாரு.
எழும்பூர் தொகுதி MLA வந்து பரந்தாமன், அவர் வந்து அலுவலகத்தை மாற்ற வச்சுட்டாராம். அவர் வந்து ட்விட்டர்லயே ட்விட்டர்லாம் போட்டிருக்காரு பரந்தாமன், மாற்றம் ஒன்றே மாறாதது நன்றி அப்படின்னு சொல்லிட்டு சர்க்காசமா திட்டிருக்காரு சேகர் பாபுவை.
ம். ஆமா. ம். ஆமா. திட்டினா திட்டாத மாரி இருக்கும் பார்த்தா. ஆனா உள்ள வச்சுதான் திட்டியிருக்க மாரி தான் இருக்குது அது.
ஆமா
அ பரந்தாமனுக்கும் இப்ப சேகர் பாபுக்கும் ஒரு உரசல் வந்து ஏற்பட்டிருக்கு.
ஆமா, கருணாநிதி வசனத்தையெல்லாம் அதுல கோட் பண்ணி காமிச்சிருக்காரு அந்த ட்விட்டர்ல.
அவர் ஆமா. பரந்தாமன் வந்து அதெல்லாம் சொல்லியிருக்காரு.
ம் ஆமா,
அ இந்த முட்டல் மோதல் வந்து இன்னும் பெருசாகுமாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம்.
சிதம்பரம் கோயில் அந்த கனகசபை மீது ஏறி நின்று பக்தர்கள் தரிசிக்கணும்னு ஆசைப்படுறாங்க. பட் தீட்சிதர்கள் முட்டுக்கட்ட போறாங்கிறதான் பெரிய பிரச்சனையா இருந்தது. அந்த கோயில் வளாகத்துக்குள்ளாரே காங்கிரஸ் கட்சிக்காரங்க உள்ள போனாங்க, தீட்சிதர்களுக்கு எதிராக, தீட்சிதர்களுக்கு ஆதரவாக பிஜேபி உள்ள போனாங்கன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு சலசலப்பா இருந்தது.
ம். ஆமாம்.
அப்புறம் அரசாங்க அதிகாரிகளே கனகசபை ஏறி அந்த கனகசபை மேல ஏறி நின்று சாமி தரிசனம் எல்லாம் பண்ணாங்க. இப்ப தீட்சிதர்கள் ஒத்துக்கிட்டாங்க, ஓகே கனகசபை ஏறி நின்று தரி சாமி தரிசனம் பண்ணிக்கலான்ட்டு. இப்ப இன்னொரு பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கு.
ம். ஆ.
சிவனடியார்கள் வந்து தேவாரம் திருவாசகம் பாடினாங்களாம்.
ம்.
அது அங்க மேல ஏறி நின்று நீங்க பாடக்கூடாது, மனசுல இருந்து நீங்க வந்து பாடிக்கோங்க அப்படி சொல்லியும் அந்த சிவனடியார்கள் கேட்கவே கிடையாதான்.
ஆ.
கடைசியில சிவனுக்கு திரையே போட்டிருக்காங்க. அப்ப கூட அவங்க பாடாத நிப்பாட்டவே இல்லை, பாடி முடிச்சுட்டு கிளம்பி போயிருக்காங்க.
ம். ஏன் என்ன ரீசன்? ஏன் பாடக்கூடாதாம்?
பாடக்கூடாதாம்பா.
தேவாரம் பாடுறது அங்க கோயில்ல சிவன் கோயில்லாம் நடக்கிறது தானே!
ஆமா, எல்லா சிவன் கோயிலையும் பாடதான் செய்வாங்க.
அதே ஆ அதே அனுமதிக்கல இவங்க.
உம் எல்லாம் சிவன் பார்க்கதான் முடியல, பட் சிவன் கேட்டுட்டு இருப்பார்ல அத.
ம். ஓகே. இந்த ஆமா. கேட்டுட்டு இருப்பாரு கண்டிப்பா. அ இன்னொரு பக்கம் இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் ஒரு திருமண நிகழ்ச்சியில பேசியிருக்காரு பார்த்தீங்களா?
ஆமா, அதுல பேசுனது என்னன்னா, நாங்க எதிர்கட்சியா இருந்தப்ப கெட்டதை கூட தைரியமா நாங்க செஞ்சோம், இப்ப நல்லது செய்யணும்னா கூட யோசிச்சு செய்ய வேண்டியது இருக்கு அப்படிங்கிறாரு.
ம். ம்.
அது என்ன பாத்தீங்களா இல்லையா, உண்மையை வெளியே சொல்லிட்டாங்க அவங்க.
அப்படிங்கிற அப்ப மைண்ட் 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 வாய்ஸ்ன்னு நெனச்சு
கெட்டதை கூட தைரியமா செஞ்சிருவாங்கன்னா அப்ப கெட்டதை செஞ்சிருக்காங்க. ஒரு முதலமைச்சரே ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு இங்க.
ஆ ஆமா. மைண்ட் வாய்ஸ்ன்னு நெனச்சு ஓப்பனா பேசிட்டாரு போல. அ பார்த்து இப்ப எதிர்க்கட்சிகள்லாம் இத எடுத்து வச்சு செஞ்சுகிட்டு இருக்கிறாங்க.
உம்
பாருங்க அவரே ஒத்துக்கிறாரு. எதிர்க்கட்சியா இருந்தப்போவே கெட்டது செஞ்சிருக்காருன்னா, இப்ப எவ்வளவு செஞ்சிட்டு இருப்பாங்க பாருங்க அப்படின்லாம் சொல்லி அதிமுக, பாஜகல இருந்து கிளம்பிட்டாங்க.
இல்ல அதான டங்கு ஸ்லிப் ஆகி அந்த வார்த்தை மாதிரியும் தெரியல. அதை ரொம்ப கான்பிடண்டா சொல்றாரு, நாங்க எதிர்கட்சியா இருந்தப்ப கெட்டதை கூட தைரியமா செஞ்சோம், இப்ப நல்லது செய்யணும்னு யோசிக்க வேண்டியதா இருக்கு, அவ்வளவு சோசியல் மீடியா இருக்கு, அவ்வளவு பத்திரிகையாளங்க இருக்காங்க, எல்லாரும் கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்கல்லங்கிறத குறிப்பிடுறாரு.
ம். ஆமா. ஆ. ம். ம். அவரு அது என்ன ஒருவேளை இப்படி சொல்ல வந்திருப்பாரோ? அ இந்த போராட்டம் அந்த மாரி விஷயங்கள சொல்ல வந்தாரா? என்ன சொல்ல வந்தாருன்னே புரியலையே!
அவர் தெளிவாதான் உண்மையை சொல்லிட்டாரு அவரு. இது நீ எப்படி இருந்து இந்த சைட்ல இருந்து இதெல்லாம் நீ பார்க்கவே முடியாது.
<laughs> ஓகே. அதுதான் வந்து அவரு சொல்லியிருக்காரு.
ஆமா, அதே மாதிரி மோடிக்கு மெசேஜ் சொல்லியிருக்காரு.
அது
மோடி மத்திய பிரதேசத்துல பேசுறப்ப திமுக நீங்க வாக்களிச்சீங்கன்னா கருணாநிதி குடும்பம் மட்டும் தான் வளரும், மக்கள் வளர மாட்டாங்கன்னு சொல்லியிருந்தாருல.
ம். ம். சரி.
அதுக்கு ஸ்டாலின் பதில் சொல்லியிருக்காரு இந்த திருமண நிகழ்ச்சியில, திமுகவுக்கு நீங்க வாக்களிச்சீங்கன்னா கருணாநிதி வாக்களிச்ச மாதிரி தான், ஏன்னா ஒட்டுமொத்த குடும்பமும் கருணாநிதி குடும்பம் தான் அப்படிங்கிறத சொல்லியிருக்காருங்க.
ம். ஆமா. தமிழர்களும், தமிழ்நாடும் கருணாநிதி குடும்பம்ங்கிற மாரி பேசியிருந்தாரு.
சரி, அப்ப சொத்துல பங்கு கொடுங்க.
<laughs> கேளுங்க.
அதான் தேர்தல அதான் தேர்தல் அப்ப ஈரோட்ல எல்லாம் கொடுத்தோம்ல, அது மாதிரி எல்லாத்துலயும் கொடுப்போம்னு சொல்லுவாங்க.
எல்லாருக்கும் பங்கை கொடுங்க. ஏ அது எவ்வளவு கோடி சொத்து, அதெல்லாம் என்ன ஐநூறு ரூபாய்க்கு அடைக்கிற முடியுமான்னு அந்த சொத்தை?
சரி, பங்கப்பிரி பங்கப்பிரின்ட்டு கேட்பாங்க. அ இன்னொரு விஷயம் என்னன்னா, மோடி பத்தி சொன்னீங்கல்ல, மோடி வந்து ஒரு முக்கியமான விஷயம் வந்து பண்ணியிருக்காரு. அ நேத்து வந்து ஒண்ணு புள்ளி இருபத்தோரு லட்சம் கோடி மதிப்புள்ள திட்டங்கள், நாடு முழுவதும் உள்ள திட்டங்களை வந்து ஆய்வு பண்ணியிருக்காரு டெல்லியில இருந்தே.
ம்
அந்த ஆய்வுல முக்கியமான ஆய்வா எது இருக்குன்னா, மதுரை எய்ம்ஸ் இருக்குல்ல, அது எப்படி இருக்கு அப்படின்ட்டு ஆய்வு பண்ணியிருக்காரு.
ஏன் அந்த ஒத்த செங்கலையாப்பா ஆய்வு பண்ணிருக்காரு?
அந்த செ அதையும் இருக்காதுல்ல, அதுதான் உதயநிதி தூக்கிட்டு போயிட்டார்ல, அது ஷாக் ஆயிருப்பாரு, என்ன ஒரு செங்கல் வச்சிருந்தோமே காணோமே அப்படின்ட்டு.
ஒரு செங்கலுக்கு இல்லாம ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்காரு. மணிப்பூர்ல போய் ஆய்வு பண்ணணும் அங்க அவரு.
ஆமா, சரி, அவர்
ஒத்த செங்கல் ஆய்வு பண்றாரு, இல்லாத செங்கலை ஆய்வு பண்ணா என்ன, பண்ணாட்டி என்ன?
ஆமா, மணிப்பூர் பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, ஆய்வு பண்ணலல்ல. சரி, நான் போய் ஆறுதல் சொல்றேன்ட்டு Rahul Gandhi கிளம்பி போனாரு.
ம்
அவரையும் அங்க தடுத்து நிறுத்திட்டாங்க. அவர் அந்த சூராச்சந்த்பூர் அப்படிங்கிற அந்த இடத்துல முகாம் இருக்கு, அங்க நிறைய மக்கள் வந்து தங்க வைக்கப்பட்டிருக்காங்க. அவரை அவங்கள போய் பார்க்க தான் போயிட்டு இருந்தாரு. பிஷ்ணுபூர் அப்படிங்கிற இடத்துல அவர் காரை தடுத்து நிறுத்தி, நீங்க போகக்கூடாது, அங்க இப்போ பார்க்கக்கூடாது அப்படின்னு மணிப்பூர் காவல்துறை வந்து தடுத்து நிறுத்திட்டாங்க.
ம்
திரும்ப வந்து அவர் இம்பாலுக்கே வந்துட்டாரு. இப்ப ஹெலிகாப்டர் மூலமா போய் ஆய்-, அங்க ஆறுதல் சொல்லலாமா அப்படிங்கிற திட்டத்துல வந்து காங்கிரஸ் இருக்காங்க.
ம்
இதுக்கு காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே உட்பட நிறைய பேர் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. நீங்க தான் போய் பார்க்க மாட்டேங்கிறீங்க, பார்க்க போனவரையும் ஒரு ஆறுதல் சொல்ல போனவரையும் இப்படி தடுத்து நிறுத்துறதா உங்க ஜனநாயகமான்னு சொல்லி கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க.
டெமோக்ரஸி, டெமோக்ரஸி ஹீரோட்டதை நம்ம கேட்கணும்.
ம். ஆமா.
நாடியில ஓடுது, நரம்புல ஓடுது, டிஎன்ஏல இருக்கு அப்படிங்கிறாரு.
ஆமா.
பாதிக்கப்பட்ட மக்கள்கிட்ட இவங்களும் போக மாட்டாங்க, போறவரையும் வந்து தடுப்பாங்களாம்.
ம்.
இவர் எங்க எங்கேயும் போக கூடாதுங்கிறாங்கப்பா. இப்படிதான் ஊப்பியில ஒரு பெண் வந்து பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொடுமையா கொலை செய்யப்பட்டிருந்தாங்க.
ஆமா.
அதை வந்து போறதுக்கே விடவே இல்லை.
ம்.
அந்த பேரியெல்லாம் உடைச்சிட்டு தான் பிரியங்கா காந்தி Rahul Gandhi வந்து போனாங்க.
ஆமா, எங்க போனாலும் தடுத்துடுறாங்கல்ல இந்த மாதிரி.
ஆமா, எங்க ஸ்கோர் பண்ணிடுவாங்களோங்கிற பதட்டம் தான் போல இருக்கு பிஜேபிக்கு. அதே மாதிரி Rahul Gandhi நிறைய கேள்விலாம் எழுப்பியிருக்காரு.
ஓகே.
இந்த விலைவாசி விலை கண்ணா பின்னான்னு வந்து ஏறிக்கிட்டு இருக்கு, பிரதமர் கண்டுக்கிறாரே இல்லையாங்கிறதே தெரியலங்கிறத குறிப்பிட்டிருக்காரு.
ம்.
தக்காளி வந்து ஒரு கிலோ நூத்தி நாற்பது ரூபா, காலிஃபிளவர் எண்பது ரூபா, துவரம்பருப்பு நூத்தி நாற்பத்தி எட்டு ரூபா, சமையல் எரிவாயு சிலிண்டர் ஆயிரத்தி நூறு ரூபா, கார்பரேட் முதலாளிகள் சொத்துக்களை அதிகரிக்கிறதெல்லாம் அவங்க மும்முரம் காட்டுறாங்க.
ம்.
மக்கள் வரியில வசூலிக்கிறதுல மட்டும்தான் பாஜக கவனம் வந்து செலுத்துது. ஏழை நடுத்தர மக்களை வந்து பாஜக மறந்துடுச்சு. இளைஞர்களுக்கு வேலை இல்லை, விலைவாசி உயர்வு, மக்களின் சேமிப்பு வந்து ரொம்ப குறைஞ்சிருச்சு. ஒன்பது ஆண்டுகளா இல்லற ஒரே கேள்விதான், இது யாருக்கான வசந்த காலம்தான், மக்களுக்கானதா இல்ல பிரைவேட் முதலாளிகளுக்கானதாங்கிற கேள்வி எழுப்பியிருக்காரு.
ம்.
அதே மாதிரி என்னோட தரவுகள் வந்து ஒண்ணு வெளியே இருக்குப்பா.
ஓகே. ம்.
இப்ப கடந்த ஒரு மாசத்துல மட்டும் அரிசி ஒரு கிலோ வந்து ரெண்டு புள்ளி ஒரு சதவீதம் வந்து அதிகரிச்சிருக்கு. இதே ஒரு வருஷத்துல பாக்குறப்ப பத்து புள்ளி ரெண்டு சதவீதம் வந்து அதிகரிச்சிருக்கு. இதே அஞ்சு வருஷத்துல பாக்குறப்ப முப்பத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு சதவீதம் அதிகரிச்சிருக்கு. அரிசிங்கிறது ரொம்ப அத்தியாவசியமானது.
ம்.
அதே மாதிரி சர்க்கரை ஒரு மாசத்துல ஒரு பர்சன்ட் அதிகரிச்சிருக்கு, ஒரு வருஷத்துல ரெண்டு புள்ளி ஆறு பர்சன்ட் அதிகரிச்சிருக்கு, அஞ்சு வருஷத்துல பன்னெண்டு புள்ளி அஞ்சு சதவீதம் வந்து அதிக-, அதிகரிச்சிருக்கு. உப்பு எடுத்துக்கோ, உப்பு ஒரு மாசமா அதிகரிக்கல, அஞ்சு ஒரு வருஷத்துல வந்து பதினொன்னு புள்ளி ஆறு, இது அஞ்சு வருஷத்துல நாற்பத்தி நாலு புள்ளி ஆறு சதவீதம் வந்து உப்போடைய விலை மட்டுமே அதிகரிச்சிருக்கு. தக்காளி விலை கேட்டீங்கன்னா அதிர்ந்து போயிருவேன்.
ம்.
ஒரு மாசத்துல தொண்ணூத்தி ஒன்னு, தொண்ணூத்தஞ்சு புள்ளி மூணு, அஞ்சு வருஷத்துல எண்பத்தி ரெண்டு புள்ளி ஒண்ணு, இப்படி எல்லாமே பாக்குறப்ப ஐம்பது சதவீதத்துக்கு மேலதான்ப்பா இருக்கு.
ம். ஆனா
எப்படிதான் வாழ்றது? அதே மாதிரி மக்களோட வருமானம் அதிகரிச்சுன்னு கேட்டா இல்லைங்கிறதான் பதிலா இருக்கு.
ம். ஆமா. ஆனா மத்திய அரசுல இருந்து மக்கள்லாம் செழிப்பா இருக்காங்கன்ட்டு மோடி அன்னைக்கு வந்து இறங்குனப்ப நட்டா வேற சொல்லியிருக்காரு.
ம்.
இப்படி ஒரு கடும் விலைவாசி உயர்வு வந்து ஏறிக்கிட்டே தான் போகுது. மாசம் மாசம் ஏறிக்கிட்டு இருக்கு வேற.
ம்.
இதெல்லாம் பார்த்து இவங்க என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. நிர்மலா சீதாராமன் நிதியமைச்சர் அவங்க தான் இதுக்கு பதில் சொல்லணும்.
சொல்லணும்.
ம்.
இன்னொரு பக்கம் என்னன்னா, இதை எல்லாத்தையும் மறந்துட்டு பொது சிவில் சட்டத்தை பத்தி என்ன பேசிக்கிட்டு இருக்காரு மோடி.
ம்.
அதான் காங்கிரஸ்ல இருந்து கடுமையான எதிர்ப்பு. ப சிதம்பரம் என்ன சொல்றாருன்னா, பொது சிவில் சட்டங்கிறது இப்ப அமல்படுத்தவே முடியாதுங்கிறது அவங்களுக்கும் தெரியும். இன்னொன்னு வந்து மக்கள் அதை யாரும் பெருசா விரும்புறது கிடையாது. அவங்க ஆசையா இருக்கலாம், பட் இப்ப அமல்படுத்தவே முடியாது.
ம்.
அமல்படுத்தாங்கன்னா பெரிய விபரீதங்களை கையாள வேண்டியது இருக்கும்.
ம். ஆமா. எல்லா எதிர்க்கட்சிகளுமே அதான் சொல்லிட்டு இருக்காங்க.
திசை திருப்புறாங்க, விலைவாசியும் வேலை வாய்ப்பு இல்லாத மறைக்கிறதுக்கு திசை திருப்புறாங்க இவங்க.
ஓ! அதுக்கு தான் பொது சிவில் சட்டத்தை முன்னிறுத்துறாங்கன்னு சொல்றாரா?
ம்.
அ எல்லா எதிர்க்கட்சிகளுமே கிட்டத்தட்ட அதை தான் சொல்றாங்க. அதாவது பன்முகத்தன்மையை குலைச்சிரும் இந்தியாவோட பன்முகத்தன்மையை அப்படிங்கிறத. ஆனா ஆம் ஆத்மி மட்டும் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க இதை ஆதரிக்கிறோம், எங்க கொள்கை அடிப்படையில நாங்க இதை ஆதரிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அ எல்லாரையும் ஒரு ஒருமித்த கருத்துல கொண்டு வந்து நிறுத்திட்டு இதை வந்து இந்த சட்டத்தை கொண்டு வாங்குங்கிற மாதிரி பாஜகவுக்கு அட்வைஸ்லாம் வேற பண்ணியிருக்காங்க.
ம்.
அ இன்னொரு பக்கம் இந்த இஸ்லாமியர் தனிநபர் சட்ட வாரியம் இருக்காங்கல்ல, அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது அரசியல் அமைப்புக்கே எதிரானது, நாங்க சட்ட ஆணையத்துல வந்து இதுக்கு எதிராக வந்து கருத்துக்களை பதிவு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
மத்திய அரசும் கருத்து கேட்டுட்டு இருக்காங்க இந்த இது தொடர்பா, அதுல நாங்க எதிராக பதிவு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். ஏன்னா நாடாளுமன்றம் வேற கூட போகுது மழைக்கால கூட்டத்தொடர்.
ம். ம்.
இந்த ஜூலை மூணாவது வாரத்துல இருந்து ஆரம்பிச்சு சுதந்திர தினத்துக்கு முன்னாடி வந்து முடிக்க போறாங்களாம்.
ஓகே.
இருபது நாட்கள் வந்து நடைபெற போகுதான்.
ஓ! அப்ப கொண்டு வந்துருவாங்களோ அந்த டைம்ல?
அதான் ஆரம்பிக்கிறப்ப பழைய நாடாளுமன்றத்துல ஆரம்பிக்கிறாங்களாம், அத பிற்பகுதியில வந்து புதிய நாடாளுமன்றத்துக்கு மாத்த போறாங்களாம்.
ஆ. ஓ! ஏன் ஏன் ஆரம்பிக்கும் போதே அங்க ஆரம்பிக்க வேண்டியதுதானே?
அவைகளை ஏதோ சண்டை இருக்குல்ல.
ஓகே. எப்படியும் இவங்க இந்த மாதிரி ஏதாவது ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்கன்னா எதிர்கட்சிகள் அமளி பண்ணுவாங்க, நாடாளுமன்றமே நடக்குமாங்கிற கேள்வி வந்து இருக்கு. ஏன்னா போன தடவை அதானி விவகாரத்தை வச்சு நடக்கவே இல்லை.
ம்.
இந்த தடவையான ஆரோக்கியமான விவாதங்கள் அங்க நடக்கணும்.
நடக்கணும். ஏன்னா இருபதாயிரம் கோடி நம்ம வரி பணம் தான், இல்லாட்டி சும்மா வேஸ்டா கிடக்கும் அது.
ம். ம். உத்தரப்பிரதேசத்துல வந்து பீம் ஆர்மி அப்படின்னு ஒரு அம்பேத்கரிய அமைப்பு வந்து இயங்கிட்டு இருக்கு. இவங்க வந்து தேர்தல் அரசியல்லையும் வந்து ஆக்டிவா ஈடுபட்டுட்டு இருக்காங்க. இப்ப அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. அவரு சந்திரசேகர் ஆசாத்துங்கிறவர் தான் அந்த அமைப்போட தலைவர். அவருக்கு ஃபாலோவர்ஸ் வந்து யூபிஐ தாண்டியும் அவருக்கு நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. நேத்து வந்து அவர் சாஹரன்பூர் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து கார்ல போயிட்டு இருந்திருக்காரு. அப்ப அங்க அவரு காரை சேஸ் பண்ணி வந்த ஒரு கார்ல இருந்து துப்பாக்கி குண்டுகள் வந்து அவர் மேல பட்டிருக்கு. லைட்டா அவரோட இடுப்புல வந்து உரசிட்டு போனதுல அங்க வந்து காயம் ஏற்பட்டிருக்கு. இன்னொரு குண்டு வந்து அவரோட சீட்ல வந்து தொலைச்சிட்டு போயிருக்கு.
அ அதுக்கப்புறம் அந்த கார் வந்து போயிட்டாங்க. இவங்க வந்து அந்த இடத்துல நிறுத்தியிருக்காங்க. அப்புறம் இவரை வந்து காப்பாத்தி இப்ப ஹாஸ்பிட்டல்ல வந்து அட்மிட் பண்ணியிருக்காங்க. அ அவருக்கு வந்து ஒரு பாதுகாப்பற்ற தன்மை தான் அங்க வந்து இருக்குது யூபியில அப்படிங்கிற மாதிரி அவரோட ஆதரவாளர்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
பல மாநில தலைவர்களும் இதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அ இங்க வந்து முதலமைச்சர் ஸ்டாலினுமே வந்து இதுதான் யூபியோட சட்டம் ஒழுங்கு பாருங்க, ஒரு அரசியல் தலைவருக்கே இந்த மாதிரி நிலைமை தான் சொல்லி அவரும் வந்து அ ட்வீட் பண்ணியிருக்காரு. அ எல்லா தரப்புல இருந்தும் இதுக்கு வந்து எதிர்ப்புகள் வந்துட்டு இருக்கு.
ம்.
ம்.
அதே மாதிரி ரிஷி சுனக் பயன்படுத்தின ஒரு பேனாவுக்கு எதிர்ப்பு கிளம்பி இருக்கே.
ஆமா. அது வந்து எரேசபிள் இங்க் பென் அப்படின்னு சொல்லிட்டு பைலட் விங்கிற பென் அவர் யூஸ் பண்றதா சொல்றாங்க.
ம்.
அந்த அ பென்ல தான் வந்து முக்கியமான ஃபைல்ஸ் எல்லாம் சைன் பண்றாராம். அந்த சைன் பண்ணிட்டு அதை நினைச்சா அழிக்க முடியும். இவங்க வந்து ரகசிய ஆவணங்களை இந்த மாதிரி அழிச்சு அழிச்சு மாத்திருவாங்க அப்படின்னு எதிர்க்கட்சிகள்லாம் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
ம்.
ஆனா பிரதமர் அலுவலக தரப்புல இருந்து இல்ல, அது வந்து சிவில் சர்வீஸ் துறை தான் அவர் கொடுத்தது, அதை வச்சு அப்படிலாம் பண்ண மாட்டாரு, பண்ண வேண்டிய அவசியமும் அவருக்கு இல்லைன்னு விளக்கம் கொடுத்திருக்காங்க. அது அங்க ஒரு அந்த இங்கிலாந்து அரசியல்ல ஒரு இதாதான் போயிட்டு இருக்கு பேனா சர்ச்சை.
ம்.
ம்.
ஆமா, அதே மாதிரி உலகம் முழுக்க அந்த சைனாவோட சர்ச்சை இன்னும் ஓயல.
ம்.
நம்ம தான் சொன்னோம், மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு தமிழ்நாட்டுல ஒருத்தர் கூட கொரோனா தொற்று ஏற்படலை அப்படின்னு சந்தோஷமா பகிர்ந்துக்கிட்டோம்ல.
ம்.
இப்ப அதிர்ச்சியான ஒரு தகவல் வெளியாயிருக்கு.
ஆமா, வூஹான் அந்த வைராலஜி லேப்ல இருந்து ஒரு சயின்டிஸ்ட் சாவோ அப்படிங்கிறவர் ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அதுல அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி இதை வந்து ஒரு பயோ வெப்பனா தான் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க, உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கொரோனா வைரஸ் சொல்றாரு.
ம். ம்.
அஹ் சீன அரசு மேலே கிட்டத்தட்ட குற்றச்சாட்டு வைக்கிற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட்டை வந்து அவர் ரைஸ் பண்ணியிருக்காரு.
ம்.
அஹ் இன்னொரு விஷயம் அதுல அதிர்ச்சியா என்ன சொல்றாருன்னா, இவரோட சயின்டிஸ்டா அங்கதானே அந்த வூஹான் லேப்ல தான் இவர் இருந்திருக்காரு. கூட நிறைய சயின்டிஸ்ட் வந்து வேலை பார்த்திருக்காங்க. திடீர்னு ரெண்டாயிரத்தி இருபது டைம்ல அவங்க எல்லாமே காணாம போயிட்டாங்களாம். எங்க போயிட்டாங்க அப்படின்னு அவருக்கு தெரியலையாம். ஃபர்ஸ்ட் கொஞ்ச நாள் கழிச்சு காணாம போனதுல ஒருத்தர் மட்டும் திரும்ப வந்திருக்காரு. அவர்கிட்ட கேட்டிருக்காங்க, நான் அந்த மாதிரி விளையாட்டு போட்டி, ராணுவ விளையாட்டு போட்டிகள்ல அந்த விளையாட்டு வீரர்களுக்கு வந்து அவங்க ஹெல்த் எப்படி இருக்குன்னு செக் பண்றதுக்காக போயிருந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
ஒரு ஹெல்த் செக் பண்றதுக்கு டாக்டர் போனா ஓகே, சயின்டிஸ்ட் ஏன் போகணும் அப்படிங்கிற சந்தேகம் எனக்கு வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் எனக்கு மெல்ல மெல்ல தெரிய ஆரம்பிச்சது, இவங்கள வச்சு ஒரு வேளை கொரோனாவை பரப்பியிருக்காங்களோ அப்படிங்கிற சந்தேகம் எனக்கு வந்துச்சுங்கிறத ஒரு பேட்டியில ஓப்பனா சொல்லியிருக்காரு. இது ஒரு பெரிய பரபரப்பா தான் போயிட்டு இருக்குது.
ம். இனிமேட்டு அவரு காணாம போகாம இருக்கணும். ம், அதான் முக்கியம் சீனால.
ம் ஆமா, சைனால அரசுக்கு எதிராக பேசினா காணாம போயிடுவாங்க.
ஆமா, எப்படி ஊவால தான் அந்த வைரஸ் வெளியாச்சுன்னு சொல்றாங்களோ, இப்ப ஜப்பான்ல இருந்து ஒரு பீர் ஃபேக்டரியில இருந்து பீரா வெளியாயிருக்கு.
ஓகே. ம்.
ஒரு நதி முழுக்க இப்ப பீரா ஓடிக்கிட்டு இருக்கான்.
ஆமா, ஜப்பான்ல நாகோ அப்படிங்கிற நகரத்துல வந்து ஒரு பீர் ஃபேக்டரி இருக்கு. அவங்க வந்து ரிவர்ல வந்து அவங்களோட ஃபுட், அந்த பியர் தயாரிக்கிற ஃபுட் கலர்ஸ் வந்து வெளியாயிடுச்சாம். அதனால ஒரு ரத்த வெள்ளம் மாதிரி போயிட்டு இருக்கு, ரத்த ஆறு மாதிரி ஓடிட்டு இருக்குது. ஆனா அது ஃபுட் கலர் தான். அஹ் இந்த வீடியோ வந்து ரொம்ப வைரல் ஆயிட்டு இருக்குது.
ம், ஒரே கிக்கான நியூஸா இருக்கே அது.
<laughs>
ஒரு வாட்டி ஆச்சும் ஃபீலிங் பிளஸ்ன்னு தோண வச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு காடை பார்த்து கேக்குறாங்க. மாதா பிதா கூகுள் தெய்வம்.
கூகுளா? ஏன்டா குருன்ல வரும்?
இது தெரியலனால கூகுள் கிட்ட தானே கேக்குறோம், எல்லாமே சொல்லி தர்றது அதான், கூகுள் தான் குரு.
ஸ்கூல்ல திறந்து பதினைந்து நாட்கள் ஆகல, அதுக்குள்ள புக்கை கிழிச்சு வச்சிருக்க. நானெல்லாம் படிக்கும் போது எவ்வளவு நீட்டா வச்சிருப்பேன் தெரியுமா?
நீ ஓப்பன் பண்ணாமலே வச்சிருந்திருப்ப அப்படின்னு பையனும் அப்பாவும் பேசிக்கிறாங்க.
எமர்ஜென்சி நமது வரலாற்றில் மறக்க முடியாத காலம், பிரதமர் மோடி சொல்றாரு.
பண மதிப்பு நீக்கம் மாதிரியோ?
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
விருது ஸ்டாலின் கூட கொடுக்கலாம், உண்மையை சொல்றவங்க.
ம். ஆமா. உண்மையா தெய்வத்துக்கு சமம்னு சொல்லுவாங்க.
ஆமா,
அத மேடையிலேயே வச்சு சொல்லியிருக்காரு. அ.
இவ்வளவு ஓப்பனாவா சொல்லுவாரு, எதிர்கட்சியா தான் கெட்டது பண்ணிடுவாங்க அப்படிங்கிறாரு.
அ. அ ஆமா. நாங்க பண்ணியிருக்கோங்க.
ஆமா, இருந்தா கூட மணிப்பூர் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம், ரொம்ப சென்சிட்டிவான ஒரு விஷயம்.
ம்.
இவங்கதான் போகல, வந்தாரு இப்பதான் வந்து அமெரிக்கால இருந்து வந்தாரு. யாரு?
ம். மோடி.
மோடியை சொல்லல, ராகுலையும் சொல்றேன், அவரும் அங்கிருந்தானே வந்தாரு.
அ. Rahul Gandhi. ஆ. ஆமா.
வந்துட்டு நான் போறேன் மணிப்பூர்னு சொல்லிட்டு அங்க கிளம்பி போறாரு. ஆனா கூட கேட்டை போடுறாரு மோடி.
ம்.
அதனால கேட்டை போடாதீங்க அப்படின்னு சொல்லி, இல்லைன்னா பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் சொல்றது ஒரு நிவாரணம் தான் அவங்களுக்கு.
ம். ஆமா. ஒரு ம். கண்டிப்பா அங்க போய் எல்லா தலைவர்களும் பார்த்தாங்கன்னா, அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு நம்பிக்கை கிடைக்கும்.
ம்
அ பாஜகல இருந்தும் போய் பார்க்கணும். சரி அவங்க பார்க்கல, இவங்க போய் பார்க்கும்போதும் தடுக்கிறாங்கங்கும்போது கேட்ட போடுறாங்க. ஆ.
ஆமா, அதனால கேட்டை போடாதீங்க அப்படின்னு சொல்லி விருதை கொடுத்துட்டு விடைபெறலாம்.
ஓகே.
நன்றி, வணக்கம்.
நன்றி.